அனைவருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் புதன் பகவானும் சூரிய பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறுகிறார். மற்றும் மாசி மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ரகதி ஆகிறார். மற்றும் மாசி மாதம் 25ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இதன் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதத்தின் தொடக்கத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதும் இந்த மாதத்தில் சிறந்த யோக பலன்களை அளிக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைகிறது. ஏழரை சனியின் கடைசி பகுதியாக சனி பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். அவராலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் ஏற்படும். வருமானம் போதிய அளவிற்கு உங்களுக்கு உண்டாகும். வீரியம் நிறைந்த ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலை வலம் வருவது மிகவும் நல்ல கிரக சஞ்சாரமாகும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு அமையும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, புதன், சூரிய பகவானின் சேர்க்கையால் இந்த மாதத்தில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். அதே போல தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் ஏற்படும். பெண்கள் மூலம் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவினர்களால் அடிக்கடி இந்த மாதத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அளவோடு பேசுங்கள். அதே போல கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்தில் மறைந்து அவர்களுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை தரும் என்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இந்த மாதத்தில் இருக்காது.
பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் சகோதரர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். இருந்தாலும் பணி சுமையும் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இந்த மாதத்தில் இருப்பார்கள். பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். இருந்தாலும் இந்த மாதத்தில் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். பணியாளர்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஒத்துழைப்பு தருவார்கள். மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் எதையும் செய்து முடிக்க முடியும். உங்களுடைய மனோ தைரியம் அதிகரிக்கும். மனதில் புதிய நம்பிக்கை வளரும். இக்கட்டான சமயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்தி எதிலும் ஜெயிக்க முடியும். மாசி மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசிக்கு மாறுகிறார். இதன் காரணமாக உறவினர்களிடையே அன்பும் ஒற்றுமையும் நிலவும். குடும்பத்தில் பலதரப்பட்ட இடையூறுகளை சமாளிக்க வேண்டி வரும். உங்களுடைய காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மாசி மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்கரமடைய இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தருவதாக அமையும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அதில் மகிழ்ச்சி காண்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் ஏற்படும். பெற்றோர்கள் வழியில் அனுகூலமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். கடன் தொந்தரவு அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும். மாசி மாதம் 25ஆம் தேதி புதன் பகவான் வக்கரமடைய இருப்பதால் அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் தெளிவான முடிவு எடுப்பதன் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது இந்த மாதத்தில் நல்லது. உத்தியோகத்தில் ஆதரவு பெருகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வங்கி கடன் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் நடைபெறாமல் இருந்த வேலைகளை இந்த மாதத்தில் நடத்தி முடிப்பதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சூரிய பகவானின் பார்வை 7ஆம் இடத்திற்கு உண்டாவதால் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் எதிரியாக மாறக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். கூட்டு தொழிலில் கவனமாக இருப்பது இந்த மாதத்தில் நல்லது. முடிந்தவரை வேலைகளில் மட்டும் கவனத்தை செலுத்தி முன்னேற்றத்தை நோக்கி செயல்படுவது அவசியம். இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். குடும்ப குழப்பம் விலகும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். வேலை தேடி வந்தவர்களின் கனவு நனவாகும்.
உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் உயர்வும் கிடைக்கும். முடிந்தவரை இந்த மாதத்தில் உடல் நலனில் கவனமாக இருப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. ராகு பகவான் உங்கள் வேலைகளை எல்லாம் வெற்றியாக்குவார். எடுக்கின்ற முயற்சிகளில் லாபத்தை உண்டாக்குவார். வியாபாரத்தில் இருந்த தடைகள் அகலும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் தேடி வரும். எதிர்பார்த்த வரவு வரும். இந்த மாதத்தில் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வரவு அதிகரிக்கும். புதிய சொத்து, வீடு வாங்கும் கனவு நனவாகும். வங்கியில் கேட்ட பணம் கிடைக்கும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் முடிந்தவரை வேலைகளில் நிதானமாக இருங்கள். அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவானின் பார்வை உண்டாவதால் உடல் நிலையிலும் பழக்க வழக்கங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது இந்த மாதத்தில் நல்லது. நண்பர்களிடமும் வாழ்க்கை துணையிடமும் அனுசரித்து செல்வதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதே போல அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் நிதானமாக இருங்கள். குடும்பத்தினருடைய விருப்பங்களை அறிந்து அதன்படி செயல்படுவீர்கள். புதிய நண்பர்கள் விஷயத்தில் எப்பொழுதும் கவனமாக இருங்கள். ஒரு சிலருக்கு நண்பர்களால் பிரச்சனை, சங்கடம் ஏற்படலாம். அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு அளிப்பார். அவிட்டம் 1, 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்ரமடைந்துள்ள நிலையில் ராகு பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான நிலையை வழங்குவார். எடுக்கும் முயற்சிகள் யாவும் இந்த மாதத்தில் வெற்றியாகும். நினைத்த காரியம் நடக்கும். செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வியாபாரம் லாபம் தருவதாக அமையும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் இந்த மாதத்தில் கிடைக்கும். உழைப்பாளர்கள் தங்கள் பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் தன்னுடன் பணிபுரிபவர்களுடன் அனுசரித்து செல்வது அவசியம். இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரை நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் இந்த மாதத்தில் புதிய வாகனம் வாங்குவீர்கள். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு தெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் குலதெய்வ அருளும் கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் வெற்றியாகப் போகிறது. நன்றி, வணக்கம்.